தொடர் குடியிருப்பில் வாழும் மலையக மக்களின் நலனில் போதிய கவனம் செலுத்தப்படவில்லை என்பதற்கு சான்றுகள் பல உள்ளன. கண்டி உன்னஸ்கிரிய எயார்பார்க் தெஹிகொல்ல மக்களின் அவல வாழ்க்கையை இன்று நாம் பதிவு செய்கின்றோம்.
கண்டி உன்னஸ்கிரியவிலிருந்து எயார்பார்க் தெஹிகொல்ல பிரிவை சென்றடைவதற்கான பிரதான போக்குவரத்து மார்க்கம் இந்த காட்டுப்பாதையாகும். எயார்பார்க் தெஹிகொல்ல மக்களின் மிக பழமையான குடியிருப்புகளின் கூரைகள் சரிந்து விழும் அபாய நிலையில் காணப்படுகின்றது.
நாங்கள் பரம்பரையாக அங்கேயே கிடந்து சாகுறோம். சவுக்காரம் வாங்கி கொடுக்க கூட சரியா சல்லியில் இந்த பிள்ளைகள் குளிக்கிறது கூட. வீடை பார்த்தீங்கன்னா வெடிச்சு போயிட்டு மேலே கல்லுகளை ஏற்றிட்டு காத்துக்காலம் வந்துச்சுன்னா மனுஷன் இருக்காது உள்ளுக்கு. தயவு செய்து நீங்க எங்களை இந்த ஸ்டேட்டை விட்டு வேற எங்கிட்டாச்சும் கொண்டு போயிட்டு நல்ல நிலைமையில கொண்டு வைப்பீங்கன்னு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இவை தொடர்பில் பல்வேறு தரப்பினருக்கு தெரியப்படுத்தியும் எந்த தீர்வும் கிட்டவில்லை என்பதே இவர்களின் அங்கலாய்ப்பாகும்.
தகரம் போட்டு தரோம், தண்ணி வசதி எடுத்து தரோம், டாய்லெட் கட்டி தரோம், எல்லாம் செஞ்சு தரோம்னு சொல்கிறாங்க. மற்றபடி சொல்லிட்டு போகிறாங்களே தவிர சந்தையை வாங்கினது பிறகு இந்த பக்கத்து யாரும் வர்றதில்லை. உன்னாஸ்கிரிக்கு போகிறதுக்கு ஒரு பஸ் தான் இருக்குது. காலைல ஆறு மணிக்கு போகும். அந்த பஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு வேறு அந்த ஸ்கூல் போகிறதுக்கு அன்னைக்கு அன்னைக்கு கட் ஆயிரும். அஞ்சு ஆறு கிலோமீட்டருக்கு போல் நடந்து தான் போக இருக்கு பஸ்க்கு.
வருமானம் எதுவுமே இல்லை. இந்த தோட்டத்தில் கொடுக்குற ரெண்டு நாள் வேலையை மட்டும்தான் நாங்கள் செய்கிறோம். பதினெட்டு கிலோவில் அரை கிலோ அரைஞ்சுன்னா எங்களுக்கு அரை பேர் போடுறாங்க. மந்திரி மாதிரி ஓட்டு கேட்டு வரையில மட்டும் வாராங்க, கும்பிடுறாங்க, உங்களுக்கு அப்படி செஞ்சு தரேன் இப்படி செஞ்சு தரேன்னு சொல்றாங்க. இது வரையிலும் எதுவுமே எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல.
என் ரத்தம் சிந்தி, என் வேர்வை சிந்தி, நான் படாத பாடுபட்டு தான் கொண்டு இருக்க வேணும். அந்த கொண்டை தூக்கிட்டு வந்து இங்கே நிறுத்தா அரை பேருங்கிறாங்க. நான் என்ன செய்யுங்க?
அவல வாழ்க்கை முற்றுப்பெறும் காலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் இந்த மக்களுக்கு விரைவில் சாதகமான பதில் கிடைக்குமா?